Good evening friends. இன்றைக்கி தமிழகத்தில் கீழே இருக்கிற இந்த news தான் வந்து பரபரப்பாகவும் பரவலாகவும் பேசப்பட்டுருக்கு. நானுமே நேற்று என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இந்த இறந்து போன நபர் வலிப்புனால தான் இறந்துட்டாருன்னு போலீஸ் கதை எழுதியிருக்கிறாங்க. அப்போ உடம்புல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் 18 இடத்துல காயம்னு எழுதியிருக்காங்க. அப்போ அடித்ததுனால தானே இந்த காயம் வந்திருக்கும். ஸோ அடித்ததுனால தானே வலிப்பும் வந்திருக்கும். மருத்துவமனைக்கு காலதாமதம் இல்லாமல் கூட்டிகிட்டு போனீங்களா அப்படின்ற கேள்விகளை முன் வச்சு நேற்று வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பதிவு செஞ்சுருந்தேன். ஸோ அதுக்கான முற்றுப்புள்ளி தான் இது. அண்ட் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. மதுரை உயர்நீதிமன்றம் இதில் என்ன உத்தரவு பிறப்பிச்சது, பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கள் என்ன வாதத்தை முன் வச்சாங்க அப்படின்ற விஷயங்களை தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த sivagangai மாவட்டம் மடப்புரம் கோயில் காவலாளியாக வேலை செய்கிற அஜித்குமார் என்கிற நபரை தங்க நகை திருட்டு வழக்கு சம்பந்தமாக போலீசார் வந்து கைது செஞ்சு விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிட்டு அந்த பையனை சித்திரவதை பண்ணி கடைசியில் அந்த பையன் இறந்துமே போயிடுறான். ஸோ இதில் அந்த 6 தனிப்படை காவலர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு 5 காவலர்கள் வந்து மதுரை மத்திய சிறையில் 15 நாள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறாங்க. அண்ட் இந்த sivagangai மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு எஸ்பி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டு மானாமதுரையை சேர்ந்த டிஎஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் நீதிமன்றம் இதில் லைனாக அடுக்கடுக்காக பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. உங்களுக்கு 27/6/2025 அன்னைக்கு இந்த தங்க நகை காணோன்னு சொல்லிட்டு புகார் வருது. நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு செஞ்சீங்களான்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினை முன்வைக்கிறாங்க. அதுக்கு அரசு சார்பாக ஏஜிபி ஆஜராகி எஃப்ஐஆர் எதுவும் பதிவு செய்யலை, சிஎஸ்ஆர் நிலையில் தான் வந்து விசாரணை செஞ்சாங்க, கைது பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு விவரங்களை சொல்கிறார். ஸோ பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் எங்களுக்கு 28ஆம் தேதி 6வது மாதம் 2025 அன்னைக்கு இரவு 12 மணிக்கு அஜித்தோட தாயார்கிட்ட அந்த பையன் இறந்துட்டதா போலீஸ் தகவல் சொல்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஆர் ajith மேலே தங்க நகை திருட்டுட்டான்னு சொல்லிட்டு அதே 28/6/2025 நைட்டு 10:30 மணிக்கு தான் எஃப்ஐஆரே போடுறாங்க. அப்போ நீதிமன்றம் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. நீங்கள் எஃப்ஐஆரே 28/6/2025 நைட்டு 10:30 மணிக்கு தான் போடுறீங்க, அதுக்கு முன்னாடியே கைது செய்து விசாரிக்கிறீங்க. இதில் டிஎஸ்பி தலைமையில் ஒரு தலைமை காவலர், அவர் தலைமையில் ஒரு தனிப்படை, இந்த ajith, அருண் மற்றும் அஜித்துடைய தம்பி நவீன் ஆகிய 3 பேரையுமே ஒரு 4 இடங்களுக்கு மேலே அழைத்து சென்று சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். அண்ட் ஃபைனலாக அந்த பையனை மடப்புரம் கோயிலுக்கு பின்புறம் அழைத்து சென்று நகையை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறாடான்னு சொல்லி கேட்டு கொம்பு, பைப்பு இதனாலலாம் பயங்கரமாக அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஆஸ்பெட்ரஸ் ஷீட்டெல்லாம் தூக்கி போட்டு நகை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறேன்னு சொல்லி கேட்டு கொடூரமாக தாக்கியிருக்கிறாங்க. இதை அந்த கோயிலோட ஸ்டாஃப் ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்கிறார். இப்போ அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகிட்டுருக்கு. நான் அதை கீழே பதிவிடுறேன் பாருங்கள், இல்லை கடைசியாக பதிவிடுறேன் பாருங்கள். அதில் அந்த கம்பு, அவங்க அடித்த பைப்பு, இது எல்லாமே கவர் ஆகிருக்கு. இந்த வீடியோக்களை முன் வச்சு பாதிக்கப்பட்ட நபர்கள் சார்பாக வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறாங்க. நீதிமன்றம் அதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கு. அந்த பையன் ரத்தத்தோட சிறுநீர் கழிக்கிற விஷயங்களுமே அதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் பாதிக்கப்பட்டவங்க சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கள் அந்த பையன் கண்ணுலையும் வாயிலையும் பிறப்புறுப்புலையும் மிளகா பொடியை தூவி சித்திரவதை செஞ்சு கொஷின் பண்ணி பயங்கரமான ஒரு சித்திரவதையை கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற வாதங்களையும் முன் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கேள்விப்படுறப்ப எனக்கு இந்த ஜெய்பீம் படத்தில் இந்த ராஜா கண்ணுன்னு ஒரு கேரக்டரை துன்புறுத்துனாங்களே, மிளகா பொடியை கண்ணில் தூவி உயிரோடு இருக்கானான்னு செக் பண்ணி அடித்து கொடுமைப்படுத்தி, அதே மாதிரியான திருட்டு வழக்கு தான் இதுவும். கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது பாருங்களேன். அதுவும் ஒரு உண்மை சம்பவம் தான். ஏன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்பா மகன் 2 பேரையுமே அடித்து அதுவுமே லாக்அப் டெத்து. இவ்வளோ விஷயங்களும் நடந்த பிறகும் தொடர்ந்து மறுபடியும் லாக்அப் டெத் தான் நடக்குது. அப்போ உங்களோட விசாரணை முறையில் எவ்வளோ பெரிய ஒரு மிஸ்டேக் இது. உங்களுக்கு யார் அடித்து அவனை கொடுமைப்படுத்தி சாகடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பவர் கொடுத்தாங்க?
அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அண்ட் நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரித்து ரிப்போர்ட் போட சொல்லியும், தேவைப்பட்டால் சிபிஐக்கு இதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு அரசுக்கு ஒரு பரிந்துரையுமே செஞ்சிருக்கிறார். அண்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண எல்லா டாக்குமெண்ட்டுமே மதுரை 4வது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி கிட்ட அனைத்து ஆவணங்களையுமே ஒப்படைச்சிருங்க, அவரை என்கொயரி ஆஃபீஸராக போடுறேன் அப்படின்ற விஷயங்களையுமே முன் வச்சிருக்கிறார். மேலும் போலீஸார் சாட்சிகள் யாரையுமே மிரட்டக்கூடாது அப்படின்ற விஷயங்களையுமே முன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் 44 இடங்களில் இன்னர் அண்ட் அவுட்டர் கொடுங்காயங்கள் விளைவிச்சதா முதல்நிலை ரிப்போர்ட் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் முதல்நிலை ரிப்போர்ட். இதுக்கடுத்து ஃபர்தர் ரிப்போர்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நார்மலாக கொலை செய்கிறவன் கூட இவ்வளோ காயத்தை ஏற்படுத்த மாட்டான். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தாக்கியிருப்பீங்க, அப்போ எந்த அளவுக்கு கொடுமையாக விசாரிச்சிருப்பீங்க, அடித்து அந்த பையனை கொன்று இருப்பீங்க அப்படின்னு சொல்லி மிகவும் வருத்தப்பட்டாங்க. அண்ட் பாதிக்கப்பட்டவங்க சார்பாக காவல் நிலையத்தில் இருக்கிற சிசிடிவி கேமரா பதிவுகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த சொல்லி கேட்டிருந்தாங்க. அதையும் ஒப்படைப்பதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் 28/6/2025 அன்னைக்கு அந்த பையன் நைட்டு இறந்துடுறான். 29/6/2025 காலையில் போய் ஒரு காவல் அலுவலர் அந்த கோயிலில் இருக்கிற சிசிடிவி கேமரா பதிவுகளை எந்த பார்வை மகசருமே தயார் செய்யாமல் அந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி எடுத்து செஞ்சிருக்கிறார். அதையுமே ரெக்கார்ட் பண்ண சொல்லி வழக்கறிஞர்கள் ஆர்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த காவலர் யார், அவர் பேர் என்ன அப்படின்ற விஷயங்களுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க நீதிமன்றத்தில். ஸோ நீதிமன்றம் இந்த விஷயங்களெல்லாம் முன் வச்சு தான் இன்றைக்கி ஒரு உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கை ஒத்தி வச்சுருக்கிறாங்க. மீண்டும் அடுத்த வழக்கு வரப்ப என்ன விவரங்கள்ன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த விஷயங்களில் போலீஸ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த தங்க நகை திருட்டு சம்மந்தமாக ஒரு புகார் வந்திருக்கு. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் காக்னிசபிள் ஆகட்டும், காக்னிசபிள் ஆகட்டும், சிஎஸ்ஆர் ஆகட்டும், இதை தழுவி தான் வந்துட்டுருக்கோம். இந்த வீடியோவோட எக்ஸ்பிளனேஷன் எதுக்காகனா, ஒரு அடிப்படை சட்டம், ஒரு காவல் நிலையத்துக்கு போனால் என்னென்ன வழிமுறைகளை நாம் கடைபிடிக்கணும், போலீஸார் கைது செய்து அழைத்துட்டு போனால் என்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றணும், போலீஸ் அடிக்கலாமா இப்படின்ற விவரங்களும் நான் தொடர்ந்து பதிவிட தான் போகிறேன். இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் டிகே பாசு வழக்கில் வழங்கின வழிகாட்டுதலை போலீஸார் வந்து கடைப்பிடிக்கவே இல்லை. ஸோ ஒருத்தரை கைது செய்து அழைத்துட்டு போனால் என்னென்ன வழிமுறைகளை கடைப்பற்றணும்னு சொல்லிட்டு அந்த வழக்கில் சொல்லியிருப்பாங்க. அதை எதுவுமே போலீஸார் வந்து ஃபாலோ பண்ணலை. அண்ட் இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறப்ப, ஒரு புகார், தங்க நகை காணோம், ஒரு 10 சவரன் காணும்னு ஒரு புகார் வந்திருக்கும். அதை இவங்க சிஎஸ்ஆர் பதிவில் பதிவு செஞ்சுருப்பாங்க. யார் சஸ்பெக்டுன்னு அன்னைக்கே முடிவு பண்ணி என்கொயரி பண்ணியிருப்பாங்க. என்கொயரி பண்ணிவிட்டு அவங்களோட ஹையர் அத்தாரிட்டிகிட்ட இந்த போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். சார், இந்த பையன்தான் வந்து திருடினதாக சொல்கிறாங்க, ஸோ இவன் மேலே தான் சந்தேகம் இருக்குது, சஸ்பெக்ட் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த திருட்டு வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா க்ரைமில் வந்து பொதுவாக உடனே எஃப்ஐஆர் போடுறது கிடையாது. ஏன்னா இந்த புகாருமே வந்து பார்த்திங்கன்னா உண்மைத்தன்மையாக நிறைய பேர் கொடுக்கறது கிடையாது. ஸோ ஒரு 5 சவரன் தான் காணாமல் போயிருக்கோம், ஆனால் 10 சவரன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் விசாரிக்க வரப்போ வந்து அவன் வந்து நான் அவ்வளோ எடுக்கலை, இவ்வளோ எடுக்கலை, 3 சவரன் தான் எடுத்தேன், 2 சவரன் தான் எடுத்தேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த புகாருக்குமே இதுக்குமே வந்து டோட்டலாக கான்ட்ரடிக்ஷன் ஆகும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து போலீஸார் வந்து ஒரு முன் விசாரணை வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த திருட்டு வழக்கில் முதல் விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வழக்குலையும் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து அந்த கன்சர்ன் டிஎஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். சார், இந்த மாதிரி இவன் தான் எடுத்திருக்கிறான்னு தெரியுது, விசாரித்தா துப்பு கிடச்சிருன்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் வந்து நீங்கள் விசாரிங்க, என்ன பண்ணுமோ பண்ணுங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கணும். அந்த போலீஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும். இல்லாமல் அவரை வந்து ஹையர் அஃபிஷியலோட இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் போலீஸ் வந்து இந்த செயலை செஞ்சுருக்க மாட்டாங்க. அதனால தான் அவருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இதில் மெயினாக என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த 303 BNS தான் வந்து திருட்டு பற்றி சொல்லுது. இதில் 303ல் சப்செக்ஷன் 2 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்குற தண்டனை. அதிலே வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்க்கு கீழே குறைந்த அளவு திருட்டாக இருந்து அந்த அமௌண்ட்டை போலீஸார் ரெக்கவர் பண்ணி தப்பு பண்ணவன் முதல் குற்றவாளியாக இருந்து அவன் மேலே எந்த கேஸும் இல்லைன்னா ஒரு சமுதாய சேவை செய்கிற அளவுக்கு ஒரு தண்டனை கொடுக்கலாம். ஆனால் இந்த அஃபென்ஸ் வந்து நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், சரிங்களா? இந்த திருட்டு ஏற்படுத்தியிருந்தா. அண்டு 305 BNSல ஒரு வீட்லேயோ வழிபாடு தலத்துலேயோ இல்லை பயணம் செய்யும் வாகனத்துலேயோ எதுலேயோ திருட்டு செஞ்சால் 7 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை. இந்த திருட்டுன்ற அஃபென்ஸ் வந்து 7 வருஷத்துக்கு கீழே இருக்கிற ஜெயில் தண்டனை. இந்த வழக்கில் BNS 173 sub clause 3 and Roman letter 1 அந்த பிரிவில் போலீஸ்காருக்கு ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. 3 வருஷத்துலேருந்து 7 வருஷம் தண்டனைக்குள்ள ஒரு புகார் கிடைக்கப்பட்டிருந்தா வழக்கின் சூழ்நிலைக்கேற்ற மாதிரி நீங்கள் துணை கண்காணிப்பாளர் அவர்கிட்ட, அதாவது சிட்டியில் டிசி அவர்கிட்ட ஒரு பெர்மிஷன் வாங்கி 14 நாட்களுக்குள்ள ஒரு முதல் விசாரணை செஞ்சு முதல் வழக்கு நோக்கிடும் வழக்காக அதை பதிவு செய்யலாம். இல்லைன்னா முகாந்திரம் இருந்துச்சுன்னா அந்த வழக்கை நீங்கள் தொடர்ந்து விசாரிக்கலான்ற ஆப்ஷன் இருக்கும். இதில் இந்த போலீஸ் இதை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் ஒரு சிஎஸ்ஆரை பதிவு செஞ்சு ஹையர் அஃபிஷியல் கிட்ட இதை இன்ஃபார்ம் பண்ணி அவர் விசாரிங்கன்னு சொல்லியிருப்பார். அதனால தான் இந்த எஃப்ஐஆருமே காலதாமதம். ஸோ இந்த சட்டப்பிரிவு எவ்வளோ ஆபத்தானதுன்னு நான் யோசிக்கிறேன். இதுதான் ஒரு ரீசனாக இருந்திருக்கணும் இந்த கால தாமதத்துக்கு நான் யோசிக்கிற மாதிரி. இவங்களுக்கு போலீஸுக்கு முதல்ல அடிக்கிறதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? சித்திரவதை செய்கிறதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? அடித்து கொலை செஞ்சு தான் இப்படி ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்கணுமா? இதில் அவங்கள்ட்ட ஒரு 50 லட்ச ரூபா பேரம் பேசினதாகவும் அவங்க வழக்கறிஞர்கள் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு? இந்த பையன் திருடிட்டான்னு தெரிஞ்சு போச்சு, பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி சித்திரவதை பண்ணிட்டாங்க. ஸோ அமௌண்ட்டை ஏதோ ஒன்று ரெக்கவர் பண்ணுறதுக்கு பார்த்துருக்குறாங்க. எஃப்ஐஆர் பதிவு செய்யலை. அப்போ சிஎஸ்ஆர் நிலையிலே முடித்து என்ன ஆதாயம் தேடணுமோ அதை தேடிட்டு சிஎஸ்ஆரில் இந்த வழக்கை முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்களா என்னன்ற விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து வழக்கு போக போக சார்ஜ் ஷீட் போட என்னன்றது தெரியும். அண்ட் இந்த வழக்கு மேலும் சிபிஐ கூட மாற்றப்படலாம். உண்மையிலே இந்த லாக்அப் டெத் தடுக்கப்படணும், இல்லைன்னா ரொம்ப ஆபத்து இது.
புதிய சட்டத்தில் போலீஸ்க்கு வந்து கொஞ்சம் அதிக பவர் கொடுத்துருக்குறாங்க. அந்த பவரை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அன்னைக்கு அந்த நபர் காவல் நிலையத்துக்கு ஒரு வழக்கறிஞர், சட்ட உதவி யாராவது அவங்க குடும்பத்தில் கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா இந்த பையன் இறந்துருப்பானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இறந்துருக்க மாட்டான். ஏன்னா நானும் என்னுடைய நண்பரும் ஒரு வழக்குக்கு சென்ற போது இதே மாதிரி தான் முதல் அக்யூஸ்ட் ஒரு பையனை கையை உடைச்சி ரிமாண்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அவனும் ஒரு நாளைக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி ஒரு லாட்ஜில் வச்சுருக்கிறாங்க. அண்ட் நாங்கள் இரண்டாவது மூன்றாவது நபர்களுக்காக போகிறோம். இந்த பசங்க வந்து பைக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒருத்தரை ட்ராப் பண்ணுறாங்க. அதுதான் இந்த பசங்களுடைய ரோல். இந்த பசங்களையும் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க, லாட்ஜில் வச்சுருக்கிறாங்க. மோர் தென் 24 ஹவர்ஸ் வச்சுருக்கிறாங்க. எங்களுக்கு உடனே தகவல் கிடைக்குது. நானும் எனது நண்பர் ஆரிஃப் என்பவரும் உடனே காலதாமதம் இல்லாமல் நீதிமன்ற விசாரணை முடிச்சுட்டு எங்களுடைய வழக்கை முடிச்சுட்டு உடனே நாங்கள் போயிட்டு, நேற்று கைது செஞ்சுருக்கிறீங்க, பசங்களை காணோன்னு புகார் கொடுத்துருக்குறாங்க, மோர் தென் 24 ஹவர்ஸ் ஆகிடுச்சு, என்ன ஆச்சு, அவங்க எங்கே காவல் நிலையத்தில் இல்லையே, வழக்கறிஞர்கள் நாங்கள் அவங்கள பார்க்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்ற விஷயங்களை சொல்ல எங்களை தடுக்கிறாங்க. சார் இல்லை இன்ஸ்பெக்டர் சார் வரவேணாம் சார், வழக்கறிஞரை நீங்கள் எப்படி தடுப்பீங்க, அவங்க உள்ளே இல்லை, எங்கே வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஹையர் அஃபிஷியல், டிசி, ஏசி எல்லாருக்கும் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி உங்கள் காவல் நிலையத்தில் நடக்குது, என்னாச்சு அந்த பசங்களுக்கு தெரியல அப்படின்ற விஷயங்களை கூறின ஒரு அரை மணி நேரம் கேப்பில் அந்த பசங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இறங்குறாங்க. நாங்கள் காலதாமதமாக அங்கே போயிருந்தா அந்த பசங்களுக்கும் அதே மாதிரி எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கும். ஸோ இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இல்லீகலாக ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. உங்களுக்கான விசாரணை முறைகள் நிறையா இருக்குது, நிறையா விசாரணைகள் முறைகள் இருக்குது, அதை கடைப்பிடிங்க. ஒருத்தரை அடித்து கொலை செய்கிறதுக்குன்னா ஏதோ நாய் ஆடு மாடு அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கீங்க. நாய் ஆடு மாடு அடித்தா கூட அது அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, வந்து கேட்பாங்க. மனிதர்களுக்கு யார் இருக்காங்க? நம்மள மாதிரி ஒரு சக மனிதர்கள் தானே. இன்னைக்கு பல சமூக ஆர்வலர்களும் சமூக அமைப்புகளும் பல கட்சியை சேர்ந்தவங்களும் குறிப்பாக வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை நேர்த்தியாக கொண்டு போய் ஆதாரங்களை கலெக்ட் பண்ணி நீதிமன்றத்தில் எதெல்லாம் போலீஸ் எவிடன்ஸை அளிக்கிறாங்க இதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணுங்க அப்படின்ற விஷயங்களை முன் வச்சு வழக்கறிஞர்கள் வந்து திறமையை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. ஒவ்வொரு வழக்குமே இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கணும்னு தெரியாது.
இன்றைக்கி இந்த விஷயங்கள் பூதாகரமாக வெளியே வந்திருக்கு. எல்லாருமே விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. இதுக்கு அரசுமே சரி, நீதிமன்றமுமே சரி, கடுமையான ஒரு விஷயங்களையும் ஒரு கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணணும். இந்த காக்னிசபிள் அஃபென்ஸுக்கு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு என்னென்ன நடைமுறைகள் இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை ஒவ்வொரு காவல் நிலையத்திலையுமே ஒட்டணும். எந்தெந்த விஷயங்கள்லாம் காக்னிசபிளே சரி, 7 வருஷத்துக்கு கீழே இந்த பிஎன்எஸ்ல 173 கிளாஸ் 3ல் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயங்களுக்கான கிளாரிஃபிகேஷனுமே அங்கே வைக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ எல்லாருமே வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். ஒரு அடிப்படை சட்டங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நம்ம சேனலில் தொடர்ந்து நான் பல வீடியோக்கள் உபயோகமானதை தான் போட போகிறேன். இன்றைக்கி அவசியமானதும் கூட இது. போலீஸ் உங்களை ஃபோன் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணணும்? போலீஸ் உங்களை அடிக்கலாமா? போலீஸ் உங்களை உடனே கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க முடியுமா? போலீஸ் கைது செய்கிறப்ப என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்? நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் விசாரணைக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்ற விஷயங்களை நான் தொடர்ந்து பதிவிடுறேன், பாருங்கள். Thank you friends.